இது என்னோடய ஏரியா, இதை பதிவு பண்ணுறதுக்கு இது எனக்கான மேடை. ஸோ என்னோடய கருத்தை நான் சொல்கிறேன். இந்த ஏரியா மயிலாப்பூரில் மெயின் ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் சரியாக வரதில்லை. என்றைக்கு வரும் என்றைக்கு வராதுன்னு சொல்ல முடியாது. சில நாள் வரும், சில நாள் வராது. திடீர்னு ரோடை நோண்டிடுறாங்க. எதுக்கு ரோடை நோண்டுறாங்க, எந்த டிபார்ட்மெண்ட் நோண்டுறாங்க, ஏன் சரியாக மூட மாட்டேன்றாங்கன்னு தெரியல. சில சமயம் பார்த்தீங்கன்னா ரோடு மூடாமே 4-5 மாதம் இருக்குது. அதில் வண்டி போய் தண்ணி கொட்டி தானாகவே ஒரு மாதிரி லெவல் ஆகி அது அப்படி ஆகிடுறதே தவிர அது சரியாக பண்ண மாட்டேன்றாங்க. I think இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் எம்எல்ஏவாக இருக்கட்டும், கவுன்சிலர்ஸாக இருக்கட்டும் ஒர்க் பண்ணணும். இந்த ஒரு பிரச்சனை டெஃபினட்டாக number 1 in my opinion.
Sir, எங்கள் தெருவில் குப்பைங்களை அப்படியே நடுத்தெருவிலே கொட்டிடுறாங்க. ரோட்டில் போனீங்கன்னா பள்ளம் இருக்குது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த விவேகானந்தா காலேஜ் கிட்ட ஒரு பள்ளம் வந்து வண்டியே போகாமல் இருந்தது. இதை கவுன்சிலர்கிட்ட சொன்னால் கூட பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப நாள் ஆகி அதுக்கப்புறம் தான் ஒரு கடைசியில் மக்களால் தேர்ந்தெடுத்து மக்களாக போய் கேட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல முடிவுக்கு வந்து அது ரோடே போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ பஸ்ஸு நல்லபடியாக போகுது. அதே மாதிரி குழந்தைங்க போகும்போது ஸ்கூல் போகும்போதெல்லாம் வண்டிங்க கண்ணா முன்னான்னு ஓட்டுறானுங்க. அது சப்போஸ் அந்த குழந்தைங்க போய் இடிச்சிடறான். நேற்று கூட ஒரு இன்சிடென்ட்டு, நான் ஒரு ஓரமாக நின்று என்னை வண்டி வந்து இடிக்கிறான். பட் என் கோவத்தில் அவனை அடிச்சே போயிட்டேன். ஸோ இது மாதிரி மக்கள் வண்டி ஓட்டும் போது ரோட்டில் குழந்தைங்களை பார்த்து ஓட்டணும். அதே மாதிரி ஒரு ஆயாங்க போவோம், வயசானவங்க போவாங்க, அவங்களாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும் சார்.
இது வந்து எனக்காக உள்ள மேடை. என்னுடைய பகுதி வந்து விசாலை தோட்டம், ஏஜே நம்பர் 10. அதில் குடியிருக்கக்கூடிய நான் பெருமாளாங்கிற நான் எங்கள் ஏரியாவில் சரியானபடியான சீர்திருத்தம் செய்யவில்லை. குப்பைகள் அதிகமாக இருக்குது, ஜனங்கள் நடமாட முடியவில்லை. இதை வந்து நல்லா சுத்தம் செய்து கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் என்று வேண்டுகிறேன். கார்பரேஷன் தான் அது பண்ண முடியும், தனியார் செய்ய முடியாது. இதை கவுன்சிலர்கள் கிடையாது இப்போ. இதை கவுன்சில் அதை ஏற்பாடு பண்ணி இதை சுத்தம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஜனங்களுக்கு ரொம்ப சுகாதாரமாக இருக்கும்.
இந்தியன் அரசியல்னு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு நேஷ்னலிசம்ங்கிற ஒரு கான்செப்ட் வந்திருக்கு. இது வரைக்கும் அது இல்லை. இது வரைக்கும் இருந்தது, மேபி இருந்ததா இல்லையான்னு தெரியல, இருந்திருந்தால் கூட நமக்கு தெரியல. பட் இப்போது ரொம்ப கிளியராக தெரிகிற மாதிரி வருது. அட் the same time இந்த நேஷ்னலிசமை ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணி மக்களை டிவைட் பண்ணி போலரைஸ் பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு சின்ன பயமும் இருக்குது. ஸோ அந்த பயம் வராமல் இருக்கிறதுக்கு நம்மள மாதிரி ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸ் எல்லோரும் கோஆப்ரேட் பண்ணணும். ஜாதி மத அடிப்படையில் டிவிஷன் பண்ணுறதோ இல்லை லாங்குவேஜ் பேசிஸில் டிவிஷன் பண்ணுறதோ இதெல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி சில எலிமெண்ட்ஸ் ட்ரை பண்ணுறாங்கன்னா நம்ம அதை நம்மளோட அறிவை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சி நம்ம அதுலேருந்து ஒதுங்கி இருக்கிறது பெட்டர், இல்லை அவங்கள ஒடுக்கிறது பெட்டர். ரெண்டும் இல்லாமல் நம்ம அவங்களோட சேர்ந்து கூட்டுப்பாட்டு பாடுறது சரியாக இருக்காதுன்னு என்னுடைய கருத்து. Tamilnadu அரசியல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸில் நிறைய சேஞ்சஸ்ஸு. சிஎம், பழைய சிஎம் செத்துட்டாங்க, அதுக்கப்புறம் புதுசாக சிஎம் வந்தாங்க. இந்த சிஎம் சீட்டில் யார் உட்காருதுன்னு ஒரு நாளைக்கு ஒரு மியூசிக்கல் சேர் மாதிரி கொஞ்சம் காமெடிலாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒருத்தர் உட்காந்துருக்கார் இப்போதைக்கு. அது என்ன அளவுக்கு போக போகிறதுன்னு தெரியல. பட் எனிவே அரசுங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த கட்சிக்கு வந்து பவர் இருக்குது, யாரை நியமிக்கணுங்கிறது அது பிரகாரம் நியமிச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த டெமோக்ராட்டிக் பிரின்சிபல்ஸில் அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி ஆகணும். இப்போ இருக்கிற சிஎம் சில நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. So let us give him the support, let us not criticise everybody, let us give him the support and see how it comes out.
நம்ம நாட்டில் கூட இப்போ எடுத்துங்க, அரசியலே சரியில்லை. ஏன்னு கேளுங்க, அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு முதல்வர் ஆகிறான். முதல்வர் வந்து ஒரு கத்திரிக்காய் மாதிரி ஆகி போச்சு. திடீர்னு ஒரு முதல்வர், ஒரு மாதம் போனால் இன்னொரு முதல்வர், நான் தான் முதல்வர் வரான்றான், கட்சியில் நிற்கிறான், கட்சியில் பார்த்தா அவன் தோற்று போகிறான். இது வந்து மக்களால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. Tamilnadu பொறுத்த வரைக்கும் இன்னும் தீர்ப்பே நமக்கு வரலை. இது நல்லபடியாக ஒரு என்ன காரணம்னா, ஒரு அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு முயற்சி எடுத்து இதை நல்லபடியாக பண்ணாங்கன்னா திரும்ப ரீஎலெக்ஷன் வைக்கட்டும், வச்சு அதுக்கப்புறம் மக்களால் வந்து ஓட்டு போட்டு யார் முதல்வர் வந்தால் தான் நம்ம நாடு நல்லபடியாக இருக்கும்.
இப்போ இருக்க அரசியல் வந்து இந்தியாவும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி அதை சீர்திருத்தம் கூடிய அரசியல் இல்லை. இது பொதுமக்களாகி நம்மளாம் இதை தேர்ந்தெடுத்து ஒழுங்கான சீர்திருத்தம் செய்ய முடியும். எந்த அரசியல் வந்தாலும் இதை சரியாக செய்வதில்லை. ஆகையால் நாம் தான் இதை வந்து அவங்கள தேர்ந்தெடுத்து நல்ல முறையில் செய்ய வைக்கணும்.
Tamilnadu வில் எஜுகேஷன் எப்பயுமே நல்லா தான் இருக்குது. என்னமோ தெரியல, Tamilnadu வந்து நம்பர் 2 or 3லேயே போட்டிருக்காங்க, கேரளாவை ஃபஸ்ட்டாக போட்டுட்டு. பட் Tamilnadu என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல எஜுகேஷன் தான். Tamilnadu லேருந்து நிறைய பேர் அமெரிக்காலாம் போய் செட்டில் ஆகி அங்கே நாசா அந்த மாதிரி இடத்துலலாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அறிவில்லாதவங்களெல்லாம் அமெரிக்காவில் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ இங்கே ஒன்றும் எஜுகேஷனுக்கு ஒன்றும் குறைவில்லை. பட் இங்கே அகெயின் ப்ராப்ளம் என்னென்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நம்ம சிட்டிலையும் டவுன்ஸ்லேயும் ஓரளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குது. பட் நீங்கள் இன்னர் வில்லேஜஸ்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்மியாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சில வில்லேஜ் 4-5 கிலோமீட்டர் போய் தான் படிக்கணுங்கிற லெவலில் இருக்காங்க. பாவம் அந்த குழந்தைங்க காலையில் பேக்கை மாட்டிக்கிட்டு வெயிலில் நடந்து போயிட்டுருக்கோம் ரோட்டில். எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கோம். பாவம் 5 கிலோமீட்டர் போகிறது, 5 கிலோமீட்டர் வருது. அந்த பசங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன திராணி இருக்கும் அதுக்கப்புறம். ஸோ வில்லேஜஸ் பக்கத்துலலாம் கொஞ்சம் ஸ்கூல்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ பாப்புலேஷன் சென்சஸ் எடுத்துகிட்டு எந்த இடத்துல சில்ட்ரன் கான்சன்ட்ரேஷன் இருக்குது அந்த இடத்துல ஸ்கூல்ஸ் போடுறது. இது பிளானிங்கிறது ப்ராப்பராக இருக்கணும். இந்தியாவில் மெயின் ப்ராப்ளமே எனக்கு தெரிஞ்சு lack of planning or improper planning. இது ரெண்டு தான் மெயின் ப்ராப்ளம். நம்ம ப்ராப்பர் பிளானிங் எங்கேயும் பண்ணியிருந்தா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஸோ அந்த பிளானிங்கை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும்.
இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் நல்லபடியாக இருந்தது, இப்போ கல்வித்தரமே கெட்டு போச்சு சார். எங்கே பார்த்தாலும் பணம். ஒரு சாதாரணமாக ஒரு டுட்டோரியல் காலேஜ் போனால் அங்கே ஃபீஸு, ப்ரைவேட் ஸ்கூல் போனால் அவன் ஃபீஸ் வாங்குறான். இந்த ஃபீஸே இல்லாமல் இதெல்லாம் ஒரு கவர்மெண்ட் எடுத்து மக்களுக்காக ஃப்ரீயாக பண்ணாங்கன்னா இது உண்மையிலேயே நல்லா படிப்பாங்க. சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
கல்வின்னு எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி பொறுத்த அளவில் ஒரு வியாபார முறையில் போய்கிட்டு வசதி உள்ளவங்க என்ன வேணாலும் படிக்கலாம், இல்லாதவங்க அந்த சூழ்நிலைக்கு போக முடியாது. ஆகையால் இதை வந்து சீர்திருத்தம் பண்ணி எந்த அரசாங்கம் வந்தாலும் இதை நல்ல முறையில் செய்து கொடுத்தா மக்களுக்கு நல்லாயிருக்கும், பசங்க நல்லா படிப்பாங்க, அவங்க நல்லாயிருக்கும். Tamilnadu ஒரு நல்லாயிருக்கும். இப்போ இருக்க முறைக்கு Tamilnadu ஓரளவு படிப்பு நல்லா முன்னேற்றமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த பணம் வந்து ஒரு வியாபாரமாக ஆகிட்டு இருக்குது படிப்பு.
மருத்துவ வசதி Tamilnadu டெஃபினட்டாக நம்பர் 1 தான், நல்லா தான் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்க டாக்டர்ஸாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், பெஸ்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ப்ரைவேட் செக்டர்லேயும் சரி, கவர்மெண்ட் செக்டர்லேயும் சரி, we have best hospitals, best treatment. And ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் எல்லாத்துலேயும் இருக்கும், அதில் அது சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எஸ்பெஷலி ப்ரைவேட் செக்டரில். ஸோ ஒரு சின்ன ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம்னா கூட ஒரு 4 to 4.5 lakhs இல்லாமல் போக முடியாது இன்றைக்கி இருக்கிற நிலைமையில. So how many people can afford that type of an expense, especially when they don't have medical insurance to cover? So அந்த கேள்வி பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாக தான் இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம் பிரைப், லஞ்சம் வாங்குறதுங்கிறது இன்னும் குறைஞ்ச பாடு தெரியல. எனக்கு ஒரு பர்சனல் அனுபவம் இருக்குது. என்னுடைய கொலீக் ஒருத்தர் 2008 ஒரு ஃபேட்டல் ஆக்சிடெண்ட்டில் செத்து போனார். அவரோட பாடி நாங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சு கிட்டத்தட்ட 4 to 5 hours ஆச்சு எங்களுக்கு அந்த பாடியை போய் பார்க்கறதுக்கு. போய் பார்த்துட்டு அதை எப்போ எடுத்துகிட்டு வண்டியில் ஏற்றணும். வண்டியில் ஏற்றிட்டு அவரோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் ஆம்புலன்ஸில் வச்சு. அங்கே அந்த மார்ச்சில் இருக்கவங்க அவ்வளோ ஒரு சேட் சுச்சுவேஷன். அவங்க ஒய்ஃப் கதறிட்டு இருக்காங்க, அவங்க அம்மா அப்பாலாம் அழுதுட்டு இருக்காங்க. அந்த பையனோட பாடி நாங்கள் எடுத்துகிட்டு போகிற சமயத்தில் தலையை சொல்லிடுறான் வந்து, சார் எங்களை தான் கவனிச்சுட்டு போகன்னு. 1000 ரூபாய் 1500 ரூபாய் கேட்டு அன்றைக்கி கொடுத்தோம் நாங்கள் கடைசியில். அப்புறம் தான் அந்த பாடி அந்த வெள்ளை துணியில் ரேப் பண்ணி கரெக்டாக அந்த வண்டியில் ஏற்றி விட்டு அப்படி அமிச்சாங்க. இறக்கி விட்டுட்டு போகிற ஆம்புலன்ஸ் டிரைவரும் கையில் ஒரு 100 ரூபா வாங்கிட்டு தான் போனார், ஃப்ரீயாக போகல. இப்போ ஆனால் சுச்சுவேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ 3000 ரூபா கேட்குறதா கேள்விப்பட்டேன்.
மருத்துவமனைகள் சார் ஜிஹெச் பொறுத்தளவில் அந்த அம்மா இருக்கும்போது நல்லா தான் இருந்தது. இப்போ வந்து கேவலமாகி போச்சு. நான் வந்து ஒருத்தர் அட்மிட் பண்ணுறதுக்காக ஒரு லெட்ரு ஒன்று வாங்கி போனேன். அந்த லெட்டரை எடுத்துக்க மாட்றான். மந்திரின்னு லெட்டர் கொடுத்தா கூட இந்த லெட்டரை அவர் தூக்கி போட்டுறான். பாவம் அவர் ஒரு மாதமாக உட்காந்துக்கிறார் சார். வயிற்றுல வந்து ஒரு புண்ணு வந்து அந்த வயிற்றுக்காக வந்திருக்கார். அரியலூர்லேருந்து வந்தார். ஆனால் அவர் சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்றாங்க. நானும் ஒரு 2 வாட்டி போய் எவ்வளோ ஹெல்ப் பண்ணி பார்த்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். ஆனால் மெடிக்கலை பொறுத்தளவில் நம்ம Tamilnadu டில் கேவலமாக தான் இருக்குது சார். சரி பண்ணால் அதுக்கு நல்லா படிச்சுங்க, நல்லா டாக்டர் வரணும். அதுக்கு முக்கியமாக ஒரு பெரியவங்களாம் மனசு வச்சா டாக்டரெல்லாம் கொஞ்சம் பேசி ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு மருத்துவத்தை நல்லா பண்ண வைக்கலாம். இது முயற்சி எடுக்கணும். இல்லை கவர்மெண்ட் தான் முயற்சி எடுக்கணும்.
Tamilnadu டை பொறுத்தளவில் வந்து எந்த மருத்துவமனைக்கு போனாலும் அது சரியான ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கறதில்ல.
பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய லட்சக்கணக்காக உள்ள ஒரு வியாபாரம் ஆகிவிட்டு. அது கவர்மெண்ட்டுக்கு போனால் அங்கே உள்ள சரியாக உள்ள ஒரு மருந்தோ மாத்திரையோ டாக்டரோ கிடையாது. இதை வந்து நல்லா சீர்திருத்தம் செய்தால் நம்ம Tamilnadu டில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வசதியாக இருக்கும்.
இந்தியாங்கிறது டிஜிட்டல் டெக்னாலஜி யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு who are basically concentrated in major metros and class A towns, அவங்களுக்கு ஓகேயாக இருக்கும். எல்லார்கிட்டையும் செல்ஃபோன் இருக்குது, எல்லார்கிட்டையும் இன்டர்நெட் வசதி இருக்குது, எல்லார்கிட்டையும் அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ண முடிய, ஐ மீன் பண்ணக்கூடிய நாலேஜ் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. எஸ்பெஷலி வில்லேஜஸ்லாம் போகிறீங்கன்னா அங்கே இருக்கவங்களுக்கு செல்ஃபோன் யூஸ் பண்ணவே தெரியாது. அவங்க மிஞ்சி போனால் கால் இன்கமிங் கால் அட்டன் பண்ண தெரியும், அவுட் கோயிங் கால் பண்ண தெரியும், அவ்வளோதான். எஸ்எம்எஸ் கூட படிக்க தெரியாது. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு போய் நீங்கள் டிஜிட்டல் மயம் பண்ணணும்னா முதல்ல எஜுகேஷன் கொண்டு வரணும். எஜுகேஷன் கொண்டு வராமல் நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்க முடியாது. இப்போ ஒரு பைலட்டை வந்து வண்டி ஓட்ட ஓட்டுறீங்கன்னா முதல்ல பைலட் ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் வண்டி ஓட்ட ஓட்டணும். வண்டியை வாங்கி அவன்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரைனிங் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் இந்த டிஜிட்டல் இதுவும். பட் இதில் அட்வான்டேஜஸ் நிறையா இருக்குது. லா அபைடிங் சிட்டிசன்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல். நிறைய விஷயங்கள் வந்து ஹெட்ஏக்ஸ் எல்லாம் தவிர்க்க முடியுது. அகெயின் இதுலேயும் ரிஸ்க் இருக்குது. இதில் வந்து ஹேக்கிங் பண்ண முடியும், மற்றவங்க அன்ஆத்தரைஸ்ட் ஆக்சஸ் பண்ண முடியும், உங்களோட கார்டையோ இல்லை உங்களுடைய டிஜிட்டல் அக்கௌண்ட்டையோ மிஸ்யூஸ் பண்ண முடியும். இதுக்கான இந்த டிஃபென்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் பெட்டராக இருக்கணும்னு என்னுடைய ஒப்பீனியன். பாஸ்வேர்ட் ஷேர் பண்ணுறது, அந்த ஏடிஎம் பின்னாடியே, ஐ மீன் அந்த ஏடிஎம் கார்டு பின்னாடியே ஏடிஎம் பின் நம்பர் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் மக்கள் மத்தியில் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எஜுகேஷன் நிறையா கொடுத்து மாற்றணும். சரி, நம்மளுடைய பாப்புலேஷனை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் பாப்புலேஷன் எடுத்துக்க முடியாது. இப்போ அமெரிக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா 90% ஆஃப் அமெரிக்கன்ஸ் ஒரே மாதிரி தான் திங்க் பண்ணுவாங்கன்னு உங்களால் சொல்ல முடியும். அட்லீஸ்ட் காமன் மேட்டர்ஸில். பொலிட்டிக்கல் மேட்டர்ஸில் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க, பட் காமன் மேட்டர்ஸில் சேமாக தான் திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட எஜுகேஷன் லெவலோ இல்லை அவங்களோட அவேர்னஸ் லெவலோ சேம். இந்தியாவில் அந்த மாதிரி கிடையாது. இதே ரோட்டில் ஹாஃப் கிலோமீட்டர் தள்ளி போகிறீங்கன்னா அந்த ரிக்ஷாக்காரன் என்ன மாதிரி திங்க் பண்ண மாட்டான், வேறு மாதிரி திங்க் பண்ணிட்டு இருப்பான். ஸோ நம்ம வந்து பண்ண வேண்டியது uniform level of acceptable basic awareness கொண்டு வரணும். அந்த பேசிக் அவேர்னஸ் வந்துருச்சுன்னா இதெல்லாம் நல்லா சக்ஸஸ் ஆகும். பேசிக் அவேர்னஸ் இல்லாமல் இப்போ ஒரு 10ஆம் கிளாஸ் பாடத்தை வந்து ஒரு 10ஆம் கிளாஸ் பையனுக்கு சொல்லிக் கொடுத்தா ஈஸியாக புரியும். ஒரு 3ஆம் கிளாஸ் பையனுக்கு கூட 10ஆம் கிளாஸில் உட்காந்துச்சா புரியாது அவனுக்கு. அதுதான் நடந்துட்டு இருக்கு இந்தியாவில் இன்னைக்கு. So we have to work on those things.
டிஜிட்டல்ன்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார். அது வந்து அது சில பேருக்கு புரியும், நடுத்தர மக்களுக்கு டிஜிட்டல்லாம் என்னன்னு தெரியாது. கோர்ட்டுனாவே எப்போ என்ன மாதிரி நடக்குதோ அதை நல்லபடியாக பண்ணால் அது நல்லாயிருக்கும்.
எல்லாரும் படிச்சிருக்கணும். இது கரெக்டாக இருக்கணும்னா எல்லோரும் படிச்சிருக்கணும். இப்போ சாதாரண மக்கள் போய் ஒரு காய்கறி கடையில் போய் இந்த இதை செய்ய முடியாது, ஒரு மளிகை கடையில் கொடுத்து இதை செய்ய முடியாது. அப்போ ஏழைகளுக்கு இது பயன்படாது. படித்தவங்களுக்கு வசதி உள்ளவங்களுக்கு இது பயன்படும்.
சரி, சாலை விபத்துங்கிறது ரெண்டு விதம். ஒன்று வந்து நெக்லிஜென்ஸ்னால் நடக்கிறது, இன்னொன்று ரேஷ் டிரைவிங். இந்த மாதிரி வேணுன்ட்டே போய் அந்த விபத்தில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இவங்களே க்ரியேட் பண்ணிக்கிறது. ஸோ நெக்லிஜென்ஸ் நடக்கிறதுன்னு ஃபார் எக்ஸாம்பிள் ரோட்டில் ஓட்டை இருக்கும், பெரிய ஓட்டை இருக்கும், அதை சரியாக மூட மாட்டாங்க கார்பரேஷனில். அதில் ஸ்பீடாக போய் மோட்டார் சைக்கிள் இடிச்சு கீழே விழுந்து அடிபடுறவன் செத்து போகிறவன் நிறைய பேர் இருப்பான். நமக்கு தெரியாது, அது News வரும்போது தான் தெரியும். ஸோ இந்த நெக்லிஜென்ஸ் எல்லாம் முதல்ல கவர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கிற நெக்லிஜென்ஸ் எல்லாம் அவங்க அட்டன் பண்ணணும். இந்த ரேஷ் டிரைவிங், இந்த நைட்லலாம் ரேஸ் ஓடுறாங்க பசங்க, இந்த சின்ன பசங்க, அதெல்லாம் வந்து போலீஸ் ரொம்ப டஃப் ஆக்ஷன் எடுக்கணும். அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணுற மாதிரிலாம் விடக்கூடாது. அந்த மாதிரி ரேஸை யார் கண்டக்ட் பண்ணுறாங்க, அதை கண்டக்ட் பண்ணுறது அந்த லோக்கல் ஏரியாவில் இருக்கிற ஒரு தாதாவோ இல்லை அந்த குரூப்புக்கு ஒரு ஹெட்டோ ஒருத்தன் இருப்பான், அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள நான் பெயிலபிளாக தூக்கி உள்ளே போடணும். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்தால் தான் இந்த மாதிரி விபத்தெல்லாம் நம்ம தடுக்க முடியும். நம்ம பேசிட்டு தான் இருக்கோமே தவிர இந்தியாவில் எல்லா ப்ராப்ளமும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் சொல்யூஷன்ஸும் தெரிஞ்சிருக்கு. பட் ஆக்ஷன் எடுக்கக்கூடிய அந்த ரிசல்யூஷன் யாருக்கிட்டையும் இல்லை. ஸோ அதை நம்ம எதிர்பார்க்குறோம் இந்த டைமில்.
சாலை விபத்து முதல்ல நடக்கிறதுக்கு காரணமே சின்ன பையன் 18 படிக்க, அதாவது 10வது கிளாஸ் படிக்கிற பையன்லேருந்து வயசான ஒரு 80 வயசு வரைக்கும் குடி தான் மெயின் ஆகி போச்சு. இந்த குடியை குடிச்சிட்டு வண்டி ஓட்டினானா கண்டிப்பாக ஆக்சிடெண்ட்டு. ஹெல்மெட்டு போட்டான்னா அந்த ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கலாம். அதுவும் இந்த சின்ன பசங்க கண்ணாமண்ணா காதில் ஒரு கம்பலை போட்டுன்னு ஒரு பொண்ணை பார்த்தான்னா அப்படியே மடக்கி மடக்கி அந்த வண்டி ஓட்டுறான், போய் அடிச்சுட்டு மாட்டிக்கிறான். இந்த விபத்து வந்து சின்ன பசங்களால் தான் அதிகமாக வருது. அதே சமயத்தில் இந்த தண்ணி லாரி பாருங்கள், அவன் வந்து அந்த லாரி வந்து ரொம்ப நாள் ஒரு வருஷம் 2 வருஷம் பார்த்தா அதை க்ளீன் பண்ணுறான், அதை ஆயில் செக் பண்ண மாட்டான், அவன் அடிச்சுட்டு போயிடுறான். இதில் நிறைய பாதிப்பு வந்து இந்த லாரி தான் ரொம்ப கஷ்டம். பஸ்ஸுக்காரனே சில நேரத்தில் பஸ்ஸுக்காரனே ஏற்றி விட்டுறான். ஏன் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பஸ் டிரைவரு பஸ்ஸுலேயே ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. ஸோ அது மாதிரிலாம் நடக்குது. அதெல்லாம் முதல்ல அவரை செக் பண்ணி, அவரும் செக் பண்ணிக்கணும், பஸ்ஸையும் செக் பண்ணிக்கணும். அது மாதிரி போனாங்களா விபத்தெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். அதே மாதிரி மக்கள் வந்து அவங்க நடப்பாதையில் போனால் அந்த ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கலாம். சில பேர் ரோட்டில் குறுக்க போவான், வண்டி பார்க்க மாட்டான். அதெல்லாம் பார்த்து கரெக்டாக போனான்னா டெஃபினட்டாக ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கலாம்.
இது Tamilnadu டை பொறுத்தளவில் இன்றைக்கி வந்து வண்டிகள் வாகனங்கள் போக்குவரத்து அதிகம். அதுக்கு தகுந்தால் போல் ரோடு வசதிகள் கிடையாது. ரெண்டாவது, மது போதையில் ரொம்ப எல்லாமே வண்டி ஓட்டுறாங்க. இதை ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து ஸ்பீடு வந்து குறைச்சி ஒரு நிதான முறையில் போக முடியாது ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா எங்கே போனாலும் லஞ்சம். டிராஃபிக் போலீஸில் ஒரு 100 ரூபா கொடுத்தா போய்கிட்டே இருக்கலாம். ஹெல்மெட் இல்லைனாலும் லைசன்ஸ் இல்லைனாலும் ஒரு 100 ரூபா கொடுத்தா போய்கிட்டே இருக்கலாம். இந்த நிலையை மாற்றி ஒரு கடுமையான சட்டம் கொண்டு வந்து அதை சீர்திருத்தம் செய்யணும்.
இது மேன்மேடு டிசாஸ்டர் கேட்டகரியில் வருது. இது மேன்மேடு தான், பர்ஃபெக்ட்லி மேன்மேடு. ஏன்னா ஒரு 100 வருஷம் முன்னாடி இந்த மாதிரி பூமி ஹீட் ஆகிட்டு இருக்கு யாரும் சொன்னதாக சரித்திரம் இல்லை. 100 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய பெரிய சயின்டிஸ்ட்லாம் இருந்திருக்காங்க, அவங்க இதை பற்றிலாம் பேசலை. இப்போ நம்ம பண்ணுறது பார்த்திங்கன்னா பொல்யூஷன், எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் பொல்யூஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆட்டோமொபைல் பொல்யூஷன் எக்கச்சக்கமாக நம்ம வந்து நம்மளோட நேச்சரை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிவிட்டு பொல்யூட் பண்ணிகிட்ருக்கோம். So naturally the disaster will happen because நம்ம வந்து எது கொடுக்குறோமோ அதான் நமக்கு திரும்ப வரும். நம்ம வந்து ஒரு நல்ல விதையை விதைச்சா நல்ல மரம் வரும். நீங்கள் ஒரு விஷ விதையை வச்சிங்கன்னா விஷ மரம் தான் வரும். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறது வந்து நமக்கு திரும்ப வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது இது மனுஷன் தான் திருந்தணும். இது நேச்சர் வந்து இப்படி தான் போகும். நீங்கள் எப்படி பண்ணால் நேச்சர் அப்படி தான் போகும். ஒரு நாளில் இமயமலை காணா போயிடும், அந்த தண்ணியெல்லாம் மெட்ராஸில் ஓடிட்டுருக்கும். சொல்ல முடியாது, எனி திங் can happen. இப்போ சுனாமி வந்தது மெட்ராஸில். நான் பிறந்த 55 வருஷத்தில் இது வரைக்கும் சுனாமி நான் பார்த்ததில்ல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் நான். ஆனால் இன்னும் 20 இயர்ஸில் இன்னொரு 4-5 வாட்டி பார்ப்பேங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த சுனாமிங்கிறது நம்ம கூப்பிட்டு வந்தது தானே தவிர அதுவாக வந்து நம்மக்கிட்ட வரல. நம்மளாக ஆரம்பித்து வைக்கிறது நமக்கு வேறு விதத்தில் வருது. நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட அன்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு நல்லா சமைச்சு போடுவாங்க, நல்லா கவனிச்சுப்பாங்க. நீங்கள் டெய்லி அடிச்சுட்டு குடிச்சிட்டு வந்து திட்டின்னு இருந்தீங்கன்னா அவங்க உங்ககிட்ட நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சேம் சுச்சுவேஷன் நேச்சர்கிட்ட நம்ம வந்து நல்லபடியாக நடந்துக்கிட்டால் நமக்கு அது நல்லா செய்யும். நம்ம இது மாதிரி ஏடா கூடமாக பண்ணிட்டு இருந்தால் அதுவும் அதோட ஏடா கூடமாக போடணும், நம்மளால் தாங்க முடியாது. அதான் பிரச்சனை.
பூமி குளிர்ச்சியாக இருக்கணும்னு காரணம் இப்போ மரங்கள் அதிகமாக இருக்கணும். இப்போ கூட ஒரு புயல் வந்து, என்ன புயல் அது, வரதா புயல் வந்து இருக்கிற மரத்தை எல்லாமே காலி பண்ணிட்டு போயிடுச்சு. ஸோ நம்ம பூமிக்கு வந்து கண்டிப்பாக சுற்றுப்புறத்தில் மரங்கள் வைக்கணும். மரங்கள் இப்போ இல்லாமல் போச்சு, அதனால் ஹீட் ஆகுது. மெயின் திங் மழை வரணும். மழை வந்தால் பூமி குளிர்ச்சியாக இருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா கவர்மெண்ட் வந்து மரம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு மரமே வைக்கல. ஒரு 1 லட்சம் மரம், 2 லட்சம் மரம், 10 லட்சம் மரம் வைக்கணும்னு சொல்கிறாங்களே கண்டி அதை சரியாக பயன்படுத்தலை. அதனால் மரங்கள் இருந்தாலும் மழை வந்தால் தான் நம்ம பூமி குளிர்ச்சியாக இருக்குன்னு என்னுடைய ஒரு ஆதங்கம்.
அவர் பண்ண நல்ல நலத்திட்டம்னு சொன்னால் அவர் எவ்வளோ 15 பண்ணாரா 20 பண்ணாரா எனக்கு தெரியல. அவர் பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்ச நலத்திட்டம்னு பார்த்தா இந்த டாஸ்மாக் கடைகள் சில இது க்ளோஸ் பண்ணார். அதை திரும்ப எந்த ப்ரெஷரும் வந்தாலும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கணும். இன்னும் மேல் மேலும் கடைகளை மூடி கூடுமான வரைக்கும் இந்த ஸ்டேட்டை வந்து கண்ட்ரோல்டு ஸ்டேட்டாக கொண்டு வரணும். ஏன்னா குடியினால் நிறைய குடும்பங்கள் கெட்டு போகிறது. அரசுக்கு வருமானம் வருதுங்கிறது வேறு விஷயம். அந்த வருமானத்தை எங்ககிட்ட இருந்து வேறு வரியாக வாங்கிக்கோங்க, நாங்கள் தரத்துக்கு ரெடியாக இருக்கோம். எங்களோட வரியை ஏற்றிடுங்க, இந்த கடைகளெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க, கொஞ்சம் நல்ல குடும்பங்களை வாழ வைங்க. ஏழைகள்லாம் எஸ்பெஷலி வீட்டு வேலை செஞ்சு ஒரு நாளைக்கு 50 100ன்னு சம்பாதிக்கிறவங்களாம் இதில் கொண்டு போய் பணத்தை விட்டுறாங்க. அவங்கள்ட்டேருந்து சம்பாதிச்சு நம்ம அரசு நடத்தணுங்கிறது ரொம்ப கேவலமான ஃபீலிங்காக எனக்கு தெரியுது. அதை மட்டும் மாற்றிக்கங்க தயவு செஞ்சு. இந்த கல் கடை, இந்த I mean what you call TASMAC கடை, இதெல்லாம் மூடிடுங்க. இதெல்லாம் மூடினீங்கன்னா நல்லாயிருக்கும்னு என்னோடய ஃபீலிங்.
நான் வந்து அரசியல் பொதுவாக சொல்கிறேன். நம்ம நாட்டில் அந்த அம்மா முதல்வராக இருக்கும்போது நல்லபடியாக இருந்தது. அதுக்கப்புறம் முதல்வர் பன்னீர்செல்வம் வந்தார், அதுக்கப்புறம் Edapadi வந்தார். எல்லாமே இதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொன்னாங்களே கண்டி இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணல. நான் இவ்வளோ ஃபைல் கையெழுத்து போட்டுக்கிறேன், அவ்வளோ ஃபைல் கையெழுத்து போட்டுன்னு சொல்கிறாங்க. எங்கே சார் எல்லாமே அடிச்சுன்னு தானே சார் இருக்காங்க.
மக்களுக்காக எதுவும் எடுத்து பண்ண மாட்றாங்க. அதை வந்து நல்லபடியாக பண்ணாங்கன்னா அவர் முதலமைச்சராக இருக்கலாம். அந்த வாய்ப்பு அவருக்கு நீடிக்கும். அவரும் வந்து சரியாக பண்ணலன்னா அது மக்கள் தீர்ப்பு எப்படி நடக்குன்னு தெரியாது.
ஆட்சியை பொறுத்தளவில் அந்த அம்மா ஏற்படுத்தி கொடுத்துட்டு போனாங்க, நல்லா அருமையாக தான் ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனால் சில கூட்டங்கள் வந்து அதை ரெண்டாக பிரித்து வியாபார முறையில் கொண்டு வர்றாங்க. அதை ஒழுங்கான முறையாக ஒற்றுமையாக இருந்து அந்த ஆட்சியை சீர்படுத்தி நடத்தினா நல்லாயிருக்கும்.
இது வந்து ரெண்டு ஆங்கிளில் பார்க்கணும். ஒன்று வந்து ஸ்டேட் ஆங்கிளில் பார்க்கணும், இன்னொன்று ஆஸ் அ நேஷன் நம்ம பார்க்கணும். இது வந்து ஸ்டேட் பிரச்சனை மட்டும் இல்லை, இது நேஷனல் பிரச்சனை. நம்மளுடைய மீனவர்கள் வந்து இலங்கை இராணுவத்தால் பிடிக்கப்படுறாங்க, ஷூட் பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் நடக்குதுன்னா அது it is not just Tamilnadu problem. அவன் அரெஸ்ட் பண்ணும்போது அவன் ஆந்திரா ஃபிஷர்மேனாக இருந்தாலும் தூக்கிட்டு போயிடுவான், கேரளா ஃபிஷர்மேனாக இருந்தாலும் தூக்கிட்டு போயிடுவான். இது நேஷனல் ப்ராப்ளம் ஆக்சுவலாக பார்த்தேனே, because it is involving international boundaries. இது Tamilnadu ங்கிறது நம்ம வந்து கத்தலாம், ஏன்னா நம்மளோட மீனவர் அடிபடுறான், அவங்க ராமேஸ்வரத்தில் அவங்க கஷ்டப்படும் போது நமக்கு இங்கே கஷ்டம் வருது, நமக்கு கண்ணீர் வருது. ஸோ அந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இது நேஷனல் லெவலில் தான் சால்வ் பண்ணி ஆகணும். இது Tamilnadu னால சால்வ் பண்ண முடியாது. நம்ம நேஷனல் லெவலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குது. அங்கே இலங்கையில் ஈழத்தமிழத்தில் வந்து ஜெனசைடுன்னு சொல்கிற அளவுக்கு பல லட்சம் பேரை சுட்டு கொன்னாங்க, பல லட்சம் பேரை கற்பழிச்சிருக்காங்க, என்னெல்லாமோ நடந்திருக்கு. அதுக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, டிவியில் எல்லாமோ காமிச்சிட்டு இருக்காங்க, இன்டர்நெட், யூடியூப் எல்லாத்துலேயும் இருக்குது இதெல்லாம். அதுக்கே நம்ம கவர்மெண்ட் ஒன்றும் பெரிய ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்த மாதிரி தெரியல. தமிழர்களை கைவிட்ட ஒரு சூழ்நிலை தான் நமக்கு பதிவாக இருக்கே தவிர தமிழர்களை காப்பாற்ற எடுத்த நடவடிக்கை எதுவும் பெருசாக தெரியல. அதுவும் அந்த போராட்டம் இப்போ நின்று போயிருக்கு, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அங்கே கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன இருக்குன்னு அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம இங்கே கேள்விப்படுற News வேறையாக இருக்கலாம், அங்கே இருக்கிற ரியாலிட்டி வேறையாக இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஊடகங்கள் எது வேணுமோ அதை மட்டும் தான் சொல்கிறாங்க, எது வேண்டாமோ அதை மறைச்சிருவாங்க. அதுக்கு எல்லா ஊடகங்களுமே ஒரு உறுதுணையாக போயிட்டுருக்கிற சமயத்தில் நம்ம வர News எல்லாத்தையும் நம்ப முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழர்களை கைவிட்ட அந்த ஒரு சூழ்நிலையை பின்னாடி இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம பேக்ரவுண்ட் வச்சு பார்க்கும்போது இது பெருசாக ஒன்றும் மூவ் ஆகும்னு தெரியல. நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம குடும்பம் வரைக்கும் அந்த இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸ் ப்ரீச் பண்ணாமல் இருக்கணும். இல்லை நம்ம தமிழர்கள் இதை விட வேறு ஏதாவது ஸ்ட்ராங்காக திங்க் பண்ணி அதுக்கு இவங்களே ஒரு டிஃபென்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் வீட்டில் ஒரு திருட்டு நடக்குது, போலீஸ்கார ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறான்னா எங்கள் வீட்டை நான் பெருசாக ரெண்டு பூட்டு போட்டு போட்டுறது தப்பு இல்லையே. அந்த மாதிரி நம்மளே டிஃபென்ஸ் எடுத்துக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மீனவர் பிரச்சனை வந்து ராமேஸ்வரத்தில் அடிக்கடி நடந்துன்னு தான் இருக்குது. திடீர்னு போட்டை பிடிச்சும் போயிடுறான், அரெஸ்ட் பண்ணிடுறான். திரும்ப நம்ம போய் கேட்குறோம், நான் வாக்குவாதம் வாங்குறேன், நாங்கள் பேசுகிறோன்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதம் பொறுத்து இட்டுன்னு வரானுங்க. இந்த பிரச்சனை ஒழியணும்னு சொன்னால் நம்மளோட இடத்த நம்ம ஒரு எல்லை கோடு மாதிரி போட்டால் அதை தாண்டி போகாத மாதிரி பண்ணோம்னா இதை ஒழிக்கலாம். சப்போஸ் அவனுங்க அந்த பக்கம் அவன் இங்கே வராமல் இருக்கணும். நம்ம மீனவர்கள் அங்கே போகக்கூடாது. ஒரு பார்டர் மாதிரி ஒரு எல்லைக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு போட்டால் இது கண்டிப்பாக இது தீர்மானம் முடியும்.
அதாவது அந்த காலகட்டங்களில் மீன்பிடி படகுகள் போக்குவரத்து கம்மி. இன்றைக்கி லட்சக்கணக்கான படகுகள் போக்குவரத்து இருக்குது. அன்றைக்கி கச்சத்தீவை வந்து இப்போ ரொம்ப ஈஸியாக இலங்கைக்கு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி அந்த நெருக்கடியில் இவங்க போக முடியல.
அவங்களும் இதை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. கொடுத்தாச்சு, அவன் வச்சாச்சு. இதை வந்து இந்த மனசாட்சி பிரகாரம் அவங்க இலங்கையும் நடக்கணும். சுட்டு கொன்றதில் அவங்களுக்கு ஒன்றும் வரப்போகிறது இல்லை. அதை எவ்வளவோ பேசி பார்த்தாலும் அவங்கள ஒத்து வர்ற மாதிரியும் இல்லை. நல்ல முறையில் தீர்வுக்கு பேச்சுவார்த்தை தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
சோதனைனா நான் படித்த வரைக்கும் நியூஸில் வந்து இன்னர் கார்மெண்ட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணியிருந்தா ஏதோ படித்தேன். அது அப்சல்யூட் ஹியூமன் ரைட் வயலேஷன். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணி தேர்வு எழுதுகிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மேட்டர் கிடையாது அது. இப்போ நீட்டில் மிஞ்சி போனால் ஃபெயில் ஆனால் வேறு எங்கேயும் போய் படிக்க போகிறான், நீட்டில் பாஸ் ஆகலைன்னா வேறு எங்கேயும் போய் படிக்க போகிறான். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பட் இப்படி வந்து ஒரு உள்ளாடையெல்லாம் கழட்டி செக் பண்ணி அந்த மாதிரி இன்னர் கார்மெண்ட்ஸ் ரிமூவ் பண்ண சொல்லி நீட் கம்ப்ளைண்ட்டுக்கோ நீ ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும் அந்த மாதிரிலாம் இன்சிஸ்ட் பண்ணுறது, I think it is a violation. அது எப்படி இந்த மாதிரி நடந்தது? ஸ்ட்ரே இன்சிடெண்ட்டாக இல்லை நிறைய இடத்துல நடந்திருக்கான்னு தெரியல. ஏன்னா நமக்கு ரிப்போர்ட்டில் படித்தது ஸ்ட்ரே இன்சிடென்ட் மாதிரி தான் தெரியுது. ஸ்ட்ரே இன்சிடெண்ட்டாக இருந்தால் அந்த ரெஸ்பெக்டட் அந்த ரெஸ்பெக்டிவ் ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு கண்டிப்பாக டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா இப்போ என்னுடைய அண்டர் கார்மெண்ட்டை கழட்டிட்டு என்னை செக் பண்ணுறதுக்கு என்ன, நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? பரீட்சை தானே எழுத வந்திருக்கேன். நீங்கள் சொன்ன பரீட்சை, நீங்கள் பப்ளிஷ் பண்ண பரீட்சை, நான் ஃபீஸ் கட்டிட்டு நான் எழுத வந்திருக்கேன். நான் எதுக்கு என்னோட ஜெட்டியும் பண்ணி நீங்கள் கட்டணும்? ஒரு லேடி எதுக்கு அதை கட்டணும்? அவசியம் இல்லாத ஒரு வேலை இல்லையா அது? ஸோ எதுக்கு அதை பண்ணிட்டாங்க? அதுக்கான முகாந்திரங்கள் என்ன? அது என்ன ஜஸ்டிஃபிகேஷன் அவங்க கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். ஜஸ்டிஃபிகேஷன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எது கொடுத்தாலும் ஜஸ்டிஃபிகேஷன் கிடையாது. மிஞ்சி போனால் என்ன எக்ஸாம் எழுதாத உன் மேலே டவுட்டாக இருக்குது வெளியே போன்னு சொல்லுங்கள். ஏன் அண்டர் கார்மெண்ட்டை கட்டி பார்க்கறதுக்கு எதுக்கு உங்களுக்கு வேலை? தேவையில்லாத வேலை அது. It's wrong thing from human rights point. Human respect, forget about human rights, human respect. முதல்ல நான் உங்களை மதிக்கணும், நீங்கள் என்ன மதிக்கணும். நான் உங்களை மதிக்காமல் ட்ரீட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் not acceptable, not allowable.
Sir அது ரொம்ப தப்பு சார். ஒரு லேடிஸு போனாலும் செக் பண்ணுறது என்ன இது? ஒரு குழந்தைங்க அவங்களுக்கு தெரியாது. Tamilnadu டில் நம்ம, அதாவது உலகத்திலேயே நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க தான் நல்லபடியான பொண்ணுங்க. அதை வந்து வெளியூரில் செக் பண்ணுற மாதிரி அது என்ன ஊருக்கா போகுதுங்க, ஃப்ளைட்லேயே போகுது? இல்லை. அதை அழகாக கொண்டாந்து இப்படி கையெல்லாம் பிடிச்சி பண்ணுறது ரொம்ப தப்பு. அது அநாகரிகம். அது வந்து மக்களும் எதிர்ப்பு, அந்த மாணவர்களும் ரொம்ப எதிர்ப்பாக இருக்காங்க. இது நடக்கக்கூடாது என்னுடைய வேண்டுகோள்.
என்னுடைய கருத்து என்ன, அவங்க வந்து 15 நாளைக்கு முன்னாலே அறிவிக்க கொடுத்துட்டாங்க. நீங்கள் என்னென்ன கண்டிஷன்லாம் வரணும் இன்னும் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதையும் மீறி போனால் அவங்க செய்கிறத அவங்க செய்கிறாங்க. அவங்க தப்பு தான், அது அரசாங்கம் தப்பு இல்லை.
சரி, தமிழக விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆல்மோஸ்ட் மாதத்துக்கு 4-5 பேப்பரில் வருது, இது மாதிரி தற்கொலை பண்ணிட்டாங்க, கடன் தொல்லை தாங்க முடியல, அவங்களுக்கு விவசாயம் வந்து சரியாக வரல, மழை போயிடுச்சு போச்சு, மழை வராததுனால அவங்களுக்கு விவசாயம் சரியாக நடக்கலை. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ ப்ராப்ளம் என்ன, இந்த விவசாயிகள் டெல்லியில் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணினது எவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ் ஆச்சு? எனக்கு தெரிஞ்சது சக்ஸஸ் ஆச்சா இல்லையாங்கிறத விட இது வந்து பிற்கால சந்ததிகளுக்கு இது என்ன செய்தியை கொண்டு வருதுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இப்போ விவசாயிகள் அவங்க வந்து தங்களோட நலனை காத்துக்கிறதுக்கு சில விஷயங்களை நான் சொல்கிறது கொஞ்சம் அவங்களுக்கு கேட்டால் நல்லாயிருக்கும். நீங்களே இந்த விவசாய சந்தைகளை ஒரு நல்லா ஸ்ட்ராங் பண்ணுங்கள். ஹோல்சேலர், அந்த ரீட்டெய்லர், டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்களெல்லாம் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். டேரெக்டாக கஸ்டமர் அப்ரோச் பண்ணுங்கள். கஸ்டமர் நான் எப்படி ஒரு கிலோ வெங்காயத்தை 40 ரூபாய்க்கு வாங்குறேன்னா அது டேரெக்டாக உங்ககிட்ட 40 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு நான் சந்தோஷப்படுவேன். ஸோ டேரெக்டாக வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ சந்தைகள் டேரெக்டாக கொண்டு வர முடியுமோ சிட்டி உள்ளே கொண்டு வாங்க, கொண்டு வந்து விற்றுருங்க. அன்றைக்கி கூட பார்த்த ஒரு வண்டியில் கொண்டு வந்து டைரக்ட் ஃபார்மர் வந்து அவருடைய அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வண்டியில் வச்சு விற்றுட்டு இருந்தார். ஒரு டெம்போ ட்ராவலர் மாதிரி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. மார்க்கெட்டில் 20 ரூபா விற்கிற ஐட்டம்லாம் ஒரு 12 ரூபா 13 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தார். ஸோ அந்த 7 ரூபா எங்கே போகிறது? மற்ற ஆளுங்க கையில் தான் போகிறது. அதெல்லாம் நம்ம தடுக்கணும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும். அகைன் கடன் வந்து குடும்பம் வரைக்கும் பேங்க்கில் வாங்குங்க, கவர்மெண்ட் பேங்க்கில் வாங்குங்க, தனியார் ஆளுங்கக்கிட்ட வாங்காதீங்க, கந்து வட்டியிலலாம் வாங்காதீங்க. இது வந்து உங்களை வந்து பள்ளத்தில் நீங்களே தள்ளிக்கிற மாதிரி. ஏன்னா கவர்மெண்ட்டில் 8% 10% கொடுக்குற கடன் வந்து உங்களுக்கு 50% 60% வாங்கி என்ன பிரயோஜனம்? அன்றைக்கி சடனாக கொடுக்குறாங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த மாதிரி போய் பெரிய பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டிக்காதீங்க. இது உங்களுடைய சகோதரனா நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ்.
விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த விவசாயிகள் போராட்டம் தீர்க்கணும்னா நம்ம அரசியல்வாதி பணம் வச்சு இந்த கொடுத்தாவே அந்த விவசாயிகளுக்கு தீர்மானம் முடிஞ்சிடும். அவ்வளோ பணம் அரசியல்வாதிகிட்ட இருக்குது. இல்லை கவர்மெண்ட்டு கொடுக்கணும், அவங்களும் கொடுக்க மாட்டுறாங்க. இப்போ எப்படி சார் அந்த தீர்மானம் முடியும்? அவங்க கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அதை வந்து அரசாங்கம் தான் அதை ஒரு முயற்சி பண்ணணும்.
எத்தனை ஆயிரம் கோடி நீதி ஒதுக்கி அவங்களுக்கு தள்ளுபடி பண்ணாலும் அவங்களுக்கு வந்து எந்த பற்றாக்குறையாக தான் இருக்கும். ஏன்னா இயற்கையை வந்து யாரும் ஒன்றும் பெருசாக செய்ய முடியாது. மழை இல்லை, இது வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. மழை பெய்தால் செழிப்பு, நல்ல விளைச்சல், நல்ல விலைவாசி இருக்குது, எல்லாம் இருக்குது. நான் கேட்டதெல்லாம் நீங்கள் தரணுன்னா அது எப்படி ஒரு கவர்மெண்ட்டு கொடுக்க முடியாது.